மறுபடியும் ரீவே ரீவே பண்ணுவா.
ப்ரோ புடி ப்ரோ.
மறுபடியும் ரீவே பண்ணுவா. ரீவே பண்ணுவா.
பண்ணு ரீகால் பண்ணு ப்ரோ, ரீகால் பண்ணு, ரீகால் பண்ணு
ரீவே பண்ணுவா. ரீவே பண்ணுவா.
ರಿವರ್ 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 ಮಾಡುವ.
ப்ரோ. கிங் எக்ஸ் உங்க டீம்மேட்டா?
அவரு வஜ madan ப்ரோ சாவடி ப்ரோ.
கிங் எக்ஸ் உங்க டீம்மேட்டா?
ஆமா ஆமா ப்ரோ, ஆமா ஆமா ஆமா, நீங்க தான் சாவடிச்சிட்டுங்க
ಹಾ ಹಾ ಕಿಂಗ್ ಕಿಂಗ್ is teammate. ನಿನ್ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡ್ತಾವ್ರಲ್ಲೇ.
ப்ரோ. இவனை மட்டும் விடாதீங்க ப்ரோ. ப்ரோ போடு ப்ரோ, போடு ப்ரோ.
போடு போடுறானா? நீ ஓடிடு போ, நீ அந்த ஓடிடு, நீ ஓடிடு.
ஏ என்ன விட்டுறியா? யோ நான் ஓடுறேன் ஏரியா
ಏಯ್
நீங்க நவுந்து போயிடு, நீ நவுந்து போயிடு ப்ரோ.
இந்த விட்டுறியா? ஆ போடு
போடுறான
ஓடுறா.
போடு அவரை போடு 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 ப்ரோ.
போடுவன போடுவன போடுறானா
madan ப்ரோ போடு ப்ரோ.
நீ அடி
அவரை
போடுறானா.
விடாத ப்ரோ.
ಇವ್ ನೋಡ ಯಾಕೋತಾನೆ.
போடுறா.
ப்ரோ நான் ஸ்கெட்ச் போட்டு சாவடிச்ச பாரு ப்ரோ. அவன் போடு ப்ரோ.
டேய்
ಮೇಕೆ
ಏ
தூக்கிடுவா. போடா.
எந்திரிக்க எந்திரிக்க அடி, எந்திரிக்க எந்திரிக்க அடி அவனை.
ஆ
ಹೊಡಿಯಕ್ಕಾರ ಮಾಡ್ಬಿಡು.
ரெண்டு பேரும் மாத்தி டென்னிஸ் விளையாடுங்க.
ಏ ಹೋಗಕ್ ಆಗಲ್ಲ.
போடு.
போடுறா அவனை போடு. காவடுங்க பாவடுங்கன்னு பேசுறான்டா.
ಏ ಚೆನ್ನಾಗ್ ಹೊಡ್.
போடுறா அவனை அப்படி. போச்சு போ, விட்டான்டா. டேய் தொட்ட விட்டான்டா.
ಏನೋ ನಮ್ಮನ್ನೇ ಹೊಡಿತಾರಲ್ಲ.
ஏய்
ஆடா
ಏನೋ ಹೊಡೆ ಬೇಗ ಸತ್ತೋಯ್ತೀವ.
டோட்டா அது கூட அது கூட டோட்டா கூட டோட்டா கூட அது ஆசிரியர் கூட.
ಹ್ಮ್ ಎಲ್ತೋಗುತ್ತೆ
ಓಹೋ ಇಲ್ಲಪ್ಪ,
என்னடா ஆச்சு உனக்கு?
ப்ரோ.
ಒಂದೇ ಚುಬಿತ್ತು.
madan ப்ரோ பேசு ப்ரோ. ஹலோ
ஆ ப்ரோ கேக்குதா ப்ரோ?
hello hello hello.
ma'am bro all செட்ல இருக்கா?
ஹலோ ப்ரோ பேசு ப்ரோ.
ஐயோ ஓடுறா ஓடுறா.
ப்ரோ கேக்கலையா? ஹலோ ப்ரோ கேக்கலையா
ಏಯ್
ஐயோ madan Bro.
bro? Hello bro
ಏಯ್ ಏಯ್
madan bro இப்ப கேக்கு bro.
போடு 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 bro.
I love you bro. Bro அவனை
I love you love you bro.
எகிரி குதிச்சா.
சாவடி ப்ரோ, அவனை சாவடி ப்ரோ.
ஏய் ஓடாதடா. ஏய் ஐய
போடுறா போடு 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 போடுற போடுற போடு டக்குனு போடு.
ಏಯ್
ஓடுறா, எங்கடா ஓடுறான் அங்கிட்ட?
அவ்வளவுதான் மாட்டினா. எவ்வளவு என்ன ஓடுற
எங்கடா ஓடுறான்? எங்கடா ஓடுறான்?
இரு நான்
போடுறான்
போடு போடு போடு.
போடு ப்ரோ, போடு ப்ரோ.
ಏಯ್
போடுறானா போடுறானா?
ஓட
எந்த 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 விதம்?
சொருகிட்டான்.
ப்ரோ பெங்களூர்ல இருந்து கரெக்டா மீட் ஆகுது.
நாலு போடுங்க அப்படியே.
அப்படியே ஜம்ப் பண்ணி அடி.
ಏಯ್ ಹಾ
பறக்க பறக்க விழுகுது அவனுக்கு வாயிலே.
வாடா வாடா
ஆ போடு,
ஆ போடு
ಏ ನನ್ನ
சாவு சாவு ப்ரோ, சாவடி
ஐயோ முடி முடி
ஆ
சாவடி அப்படியே போடு
அவ்வளவுதான்.
ஆ அங்க போடுங்க ப்ரோ.
போ
போடு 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 போடு.
ಏಯ್
போடா.
அவ்வளவுதான்.
ಹೊಡಿತಾನೆ ಅವ್ರ ಮೂರ್ ಜನ.
எஸ்
இருங்க இருங்க madan ப்ரோ நீங்க இருங்க. இவன் அடிப்பா அந்த ஐயோ
ஆ
ஏய்
ಹೊಡೀರ ಈಗ.
ஓ என்ன படுக்கிற?
ಹೊಡೀರ ಹಂಗೂ ಅರ್ಚನ.
போடு ப்ரோ.
மாட்டிட்டா.
என்னடா படுக்கிற?
ಏಯ್ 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 ಏಯ್
ப்ரோ ப்ரோ ஓடுற ஓடுற ஓடு ப்ரோ.
ரொம்பலாம் ஓடக்கூடாது. புடுறானா மறுபடியும் புடுறான்.
ಏಯ್ don't use gun, don't use gun Madan,
ಅವ್ರು ನಿನ್ನ ಹಿಡ್ಕೊಳಕ್ಕೆ ನಿನ್ನ ಕ್ಯಾಚ್ ಮಾಡಕ್ ಸ್ಕೆಚ್ ಆಗ್ತಾರ ಅದು.
ஏய்
Madan bro, don't
ನಿನ್ನ catch
drop your gun,
use gun.
ಮಾಡಕ್ಕೆ.
drop your gun, go drop your gun.
ಏಯ್ gun ಬಿಡ, ಹಾ ಗನ್ ಬಿಟ್ಬಿಡ.
ஆ என்றா
ஆ ஆ இதுதான் குட் பாய் ப்ரோ.
போடு ப்ரோ, போடு ப்ரோ,
போடுறா போடுறா.
போடு.
எந்திரா டேய் எந்திரா எந்திரா வாடா வாடா.
போடு ப்ரோ, போடு ப்ரோ, போடு bro.
ಏ don't use gun Madan bro.
Okay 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 no gun.
பாரு ப்ரோ, ப்ரோ உன்னை
நியாயமான
ಏಯ್
அடிச்சுட்டு டோன்ட் கில்லாம் பாரு ப்ரோ.
நியாயமான
என்னென்ன பண்றா பாரு ப்ரோ.
ಏಯ್
சாவடி ப்ரோ.
ஐயோ எஸ்கேப் பண்ண எஸ்கேப் பண்ணடா எஸ்கேப் பண்ணடா.
ಏಯ್ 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 ಎಲ್ಲ ಓಡ್ಲಿ.
போடுறா
ಏ ಝೋನಲ್ಲಿ ಹಾಕೋ, ಝೋನ್ ಝೋನಲ್ಲಿ ಹಾಕೋ,
அவுட் ஆஃப் ஜோன் நான்
ப்ரோ ஒரு சாவடி ப்ரோ, ப்ரோ சாவடி ப்ரோ.
ಝೋನ್ ಝೋನ್. ಏ
போடுறா.
போடு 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 தர போடு போடு போடு.
ಏ zone zone
S monkey bro. One H P, one H P
zone.
ஜோனுக்கு வெளில அடிங்க ப்ரோ ப்ரோ ஜோனு ஜோனுக்கு வெளில அடிங்க மனே.
இருக்கா. போடு போடு போடு. ஒன் ஹெச்பில இருக்கா.
ಇಟ್ಕೊಳ ಇಟ್ಕೊಳ. ಸೋನು ಝೋನ್ ಇಲ್ಲ ಫೈನಲ್ ಝೋನ್ ಹೋಗ್ಬಿಡುತ್ತೆ.
madan ப்ரோ உன்னை சாவடிக்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டா ப்ரோ. இவன் டீம் அப் பண்ணிட்டு அப்படியே
அப்படியா?
Bro
கொண்டுதான்ட்டு. ஆ இதோ போடு
ஆஹா
bro his girlfriend is his girlfriend is gay.
போடு போடு அவனை போடு போடு போடு
Rock girlfriend is gay.
What raw girl friend
போடு ப்ரோ அவனை போடு போடு. பாரு
Is love.
கேவா?
என்ன பேசுற பாரு.
பாரு ப்ரோ, உன்னை திட்டுறான் பாரு ப்ரோ, ராக் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. அவன் ஆ அவன் வணக்கம் அவன்.
அப்படியா?
போடு போடு அப்படியே போடு.
ஏய் ஏய்
ಏ ಯಾರು?
உங்களை டீம் அப் பண்ணிட்டு என்ன முன்னாடி விட்டு அப்படியே பின்னாடி அடிச்சிடலாம் ஸ்கெட்ச்
Your girlfriend is gay bro, gay.
ஓ
போட்ட ப்ரோ அவன். போடு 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 ப்ரோ, போடு ப்ரோ, போடு
அப்படியா?
ಯೋ ಯಾವ್ದೋ ಬ್ಯಾಕ್ ಸೀರೆ ಬ್ರೋ.
என்ன ஏதோ பேசுறேன் பாதோ பேக் கேர் அப்படி.
வெறி வரான், வெறி வரோம். சரி அன்சைட் போங்க madan ப்ரோ.
ப்ரோ. கன்ல
டோரா நீ தான் பின்னாடி
ஏ ஓனர்
போடு, ஓடுற ஓடுற கன்ல போடு.
வந்தியா? பெரிய அவரம்.
உள்ள ஓடுறான் ப்ரோ இவன்.
விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க.
ಏಯ್ ಏಯ್
சிமா
ஓடாத ஏய்.
ஏய் ஓட விட இரா அவர் அண்ணா
ಓ ಝೋನಲ್ಲಿ ಹಾಕೋಗೋದು
நாக்கு நாக்கு
ஐயோ அவுட் ஆஃப் ஜோன் அழுத்துங்க.
ಲೇ, ಝೋನಲ್ಲಿ ಹಾಕೋಗೋದು.
ரே பண்ணு ப்ரோ, ரே பண்ணு
இரு ப்ரோ, இரு ப்ரோ, இரு ப்ரோ, செத்துருவான் செத்துருவான்
ಲೇ ಬ್ಲೀಡ್ ಐತೆ ಝೋನಲ್ಲಿ ಹಾಕ್.
bro. Don't go to building, go only outside.
Bro.
Okay, outside outside
இவன் ப்ரோ அவனை பிரியான்னு கூப்பிடணுமா ப்ரோ? ஆசைப்படுறான் ப்ரோ madan bro. பிரியான்னு கூப்பிடணுமா அவனை?
outside outside.
ಏಯ್ ಲೌಡೆ ಲೌಡೆ ಬ್ರೋ,
வாமா.
அவனை பிரியா பிரியா கூப்பிட்டு ஆசை
பொட்டೆ is பொட்டೆ. ಏಯ್ ತಿಕಾ ಮುಚ್ಕೊಂಡಿರೋ ಲೌಡೆ.
பெங்களூரா ப்ரோ அவரு?
ப்ரோ. பெங்களூர் பெங்களூர் ப்ரோ. ஐயோ ஐயோ
ஓ இது நீயா ப்ரோ? ஓகே ஓகே.
வந்துட்டான் ப்ரோ, கீழே வந்துட்டான்.
ப்ரோ அவனை போடு ப்ரோ, அவனை விடாத ப்ரோ. நான் சாவங்க ப்ரோ.
ಓಹೋ ಓಹೋ ಓಹೋ, ಅಡ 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 ಅಡ
கோவமாயிட்டேன்டா, படியா படியாங்கடா.
ஓ பட் அதான் அதான்
சரி ப்ரோ, லாஸ்ட் நைட் ப்ரோ, அப்படியே கிளம்புறோம் நாங்க. Bye bro, bye bro, bye bro, bye bro.
ம் சரி சரி சரி, okay bro, bye bye bye.
Victory belongs to us.
Bro உங்க டீம்மேட் கிங் நல்லா கோஆபரேட் பண்ணாரு ப்ரோ. ப்ரோ ஃபைட்டு தான் ஏமால வச்சுட்டு இருந்தாரு.